ஹெல்த்தியான கம்பு புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாய் அடுப்பில் வச்சுட்டு கம்பு மாவை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கம்பு மாவு பார்த்திங்கன்னா கம்பு வாங்கி நான் வெயிலில் காய வச்சுட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போல்லாம் புட்டு செய்கிறோமோ அப்போல்லாம் மாவை எடுத்து வறுத்துட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இதில் வந்து கஞ்சி காய்ச்சறதுக்கு வந்து மாவை வறுக்கக்கூடாதுங்க. மாவை வறுக்காமல் தான் கஞ்சி காய்ச்சணும். நைட்டு காய்ச்சி வச்சுட்டு காலையில் மோரில் கலக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சத்து இருக்குங்க இதில். பாருங்கள், மாவு நல்லா சூடாக ஆறிடுச்சு. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணியில் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணியை அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். எடுத்ததுமே தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக தாங்க ஊற்றணும். அவ்வளோதாங்க. நான் இப்போ ஊற்றிருக்க தண்ணி தாங்க. அடுத்தது நான் தண்ணி ஊற்றவே இல்லை. மாவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறம் மாவு வந்து நல்லா இழுத்துரும் தண்ணியெல்லாம். இந்த கட்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். டெய்லி புட்டு செய்கிறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன். எத்தனையோ பேர் இந்த புட்டெல்லாம் செய்ய தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்குது. இதெல்லாம் கையால் அப்படி உதுத்து விட்டிங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு இந்த மாதிரி வந்துடும். நல்லா உதிரி உதிரியாக பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து இப்படி பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா பிடிச்சிட்டு அப்படியே உதிர்ந்துடும் பாருங்கள். ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, மாவு பிசையும் போது பச்சை தண்ணியில் தாங்க மாவு பிசையணும், சுடு தண்ணி வச்சு பிசையக்கூடாதுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அவிஞ்சாலே போதுங்க. அப்போ உள்ளவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் சாப்பாடு சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. முடிஞ்சளவு நம்மளும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான சாப்பாடாக நம்மளும் செஞ்சு கொடுப்போம். முடிஞ்சளவு அதிகமாக கடைகளில் வாங்கி சாப்பிட்ற சாப்பாடை தவிர்த்துருங்க. நைட்டு வந்து கம்புக்கூழ், கேப்பக்கூழ் இது மாதிரி சுகர் சேர்க்காம காய்ச்சி வச்சுருங்க. காலையில் வந்து மோர் கலக்கி குடித்தோம்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுகர் சேர்க்காம இந்த மாதிரி கூழ்லாம் காய்ச்சி குடிச்சிங்கன்னா வெயிட் லாஸும் நல்லா ஆகும், வெயிட் ஏறாமையும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாவில் வந்து தேங்காய் பால் ஊற்றி கூழ் காய்ச்சணும் அப்படின்னா மாவை வறுத்துட்டு தாங்க காய்ச்சணும். இப்போ சூப்பராக மணக்க மணக்க புட்டு அவிச்சாச்சுங்க. இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். உடச்சி வச்ச வெள்ளைக்கட்டியை சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கட்டி வந்து நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வச்சுருக்கேன். நல்லா இடிச்சிட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். இதில் வந்து நாட்டு சர்க்கரையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நாட்டு சர்க்கரையுமே இருக்குது, ஆனால் எனக்கு பிடிக்கல, அதனால நான் சேர்க்கலை. இந்த மாதிரி பலகாரத்துக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நாட்டு சர்க்கரை போட்டோம்னா. வெள்ளைக்கட்டி மாதிரி இடிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரை போட்டோம்னா டேஸ்ட்டு வந்து நல்லாவே இல்லைங்க. அதனால் நான் வெள்ளைக்கட்டியே இடித்து போட்டேன். கம்பு, தேங்காய், வெல்லம் இது மூணுலேயுமே சத்துக்கள் நிறையா இருக்குங்க. என் பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெல்லம் போடாத சீனி போடு அப்படின்னு தான் சொன்னாங்க. சீனி போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து வெல்லத்தில் தான் இரும்பு சத்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெல்லமே போட்டு கொடுத்துட்டேன். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சுகர் தேங்காய் பூவை அவாய்ட் பண்ணிவிட்டு சும்மாவே சாப்பிடுங்க. காலையிலேயே கம்பு மாவில் தோசை, இட்லி இந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் நல்லா ஆகுங்க. இப்போலாம் யாருக்கு பார்த்தாலும் வெயிட் அதிகமாக தாங்க ஆயிடுச்சு. எனக்குமே எப்பவும் விட ஒரு அஞ்சு கிலோ வெயிட் ஏறிடுச்சுங்க. அதனால் நானுமே இந்த மாதிரி கம்பு மாவு தோசை சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு சாப்பிடலாம்னு இருக்கேன். சூப்பரான கம்பு மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. என் பொண்ணு வந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.